சபரி கார்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சபரி கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகா பவானி மெயின் ரோடுங்க, கந்தாமலைங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்ட் லொகேஷன் வேணும்னா கூகுள் மேப்பில் சபரி கார்ஸ் அந்தியூர் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு வந்து வியூ பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இப்போ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் மந்த் நம்ம வீடியோ போடவே இல்லை. நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயில் ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். லோன் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடலுக்கு மேலே இருக்க எல்லா வண்டிக்குமே லோன் பண்ணிக்கலாங்க. கஸ்டமர் வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது அப்படின்னா 2013க்கு மேலே லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கஸ்டமருக்குமே பண்ணி கொடுக்குறோம். இன்சூரன்ஸ் இல்லாத வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எஃப்சி வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன், ரெண்டு நம்பர் இருக்கும். நம்ம மேனேஜர் நம்பர் கொடுத்துருப்பேன், என் நம்பர் கொடுத்துருப்பேன். கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்பில் ஆன்சர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வியூவர்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் வண்டி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா எட்டியோஸ் லிவா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க, 3 ஓனரில் இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குங்க. 73 ராணிப்பேட்டை நம்பர். ஏர் பேக் வர டைப்புங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும், காமிக்கிற பாருங்க. இன்சூரன்ஸ் இந்த வண்டி கிடையாது. டெலிவரி எடுக்கிறப்ப இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,50,000 ரூபா கேட்குறாரு. ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ், நல்ல ப்ரைஸுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மியூசிக் சிஸ்டம், சீட் கவர் எல்லாமே ஜம்முன்னு இருக்குங்க. வண்டியில் எந்த குறையும் கிடையாது. இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள், கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. பிளாக் கலர் வண்டி. பிளாக் கலர் விரும்பி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வண்டி பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் தான். சாண்ட்ரோ ஜிங்குங்க. 3 ஓனர் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கு. எல்பிஜியோடு இருக்குங்க. எல்பிஜியில் ரன்னிங்கில் பெட்ரோல் மட்டும் தான் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. காமிக்கிற பாருங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்கு. அலாய் வீல் வந்து பார்த்தீங்கன்னா 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. 1.25 ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 1.10 அந்த ரேஞ்சு கிடைக்கும். 2005 மாடலுங்க சாண்ட்ரோ, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ரெண்டே ஓனரில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பேக் வர டைப்புங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அலாய் வீல் மட்டும் வராது. ஒயிட் கலர் வண்டி. ஃபேன்சி நம்பர் 3004, திருச்சி நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, டீசல் கிடையாது. 2011, 2 ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு மிரர் மட்டும் கவர் மட்டும் போடுற மாதிரி வரும். வேற எந்த டச்சப்பும் கிடையாதுங்க வண்டியில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.50 கேட்குறாருங்க. நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். வண்டி அருமையாக இருக்கும். ஹோண்டா சிட்டி நல்ல சொகுசான வண்டி, சேஃப்டியான வண்டி. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள்.
நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா நம்மகிட்ட கரண்ட்டில் என்னென்ன வண்டி இருக்குங்க கேட்டலாக் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். அதில் நீங்கள் ஃபுல் டீடைல்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க ஸ்விஃப்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. ஓனர் வந்து 4 ஓனருங்க. இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். சில்வர் கலர் வண்டி, பெட்ரோல் வேரியன்ட், 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. இப்போ தான் எடுத்திருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் 2,20,000 ரூபா கேட்குறாருங்க. ஒரு 2.10னா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ஸ்விஃப்ட்டு 2.10க்கு ஃபைனலாக கிடைக்கும். 2008 மாடல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டவேரா. இது வந்து பார்த்தீங்கன்னா TN 36 எங்கள் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். ரூஃப் ஏசி மட்டும் வராதுங்க. கேரியர் வந்துடும், பம்பர் கிடையாது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. ஏசி கூலிங் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 2008 மாடலுங்க. 3 ஓனர் இருக்கு. எஃப்சி லைவில் இருக்கு. 3.5 லட்ச ரூபா கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. 3 ஓனர் இருக்கு. 2027 வரைக்கும் எஃப்சியில் இருக்குங்க. லைவில் இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரு 2.90 கொடுத்துடலாங்க. ரெண்டு கிளாஸ் உடஞ்சிருக்கு, அது மாற்றி கொடுத்துடலாம். டயர் எல்லாமே புது டயருங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயர், பக்காவாக இருக்கும். 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஓட்ட பிடிக்க வண்டி நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோ மாடலில் ஒரு 800, அதாவது 2008 மாடலுங்க. ஃப்ரண்ட் கிளாஸ்லேருந்து எல்லாமே 2008 தான். சில்வர் கலர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சது எடுத்துக்கணும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயர் மட்டும் புது டயருங்க. மற்ற எல்லாமே கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 60% தான் இருக்கும். MPFI engine, petrol with எல்பிஜியோடு இருக்குது. புக்கில் என்டாஸ்மெண்ட் ஆகலை. 2 ஓனரில் இருக்குது. 2008ங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 90,000ங்க. ஃபைனலாக 90 ரூபா கொடுக்கலான்னா இருங்க. 1 லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு 90 ரூபா கொடுத்துருவாரு. ஃபைனலாக 90 ரூபாய் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. 27 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 800ங்க. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் தான். ஒயிட் கலர் வண்டி, MPFI engine. Owner வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.30 கேட்குறாருங்க. ரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. ஒரு 1.25 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென்னுங்க. LXI, back wiper வந்துடும். 2 பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர் நீட்டாக இருக்கும். ஒரே ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் போன மாதத்தோட முடிஞ்சது. 1,25,000 ரூபா கேட்குறாருங்க. ஒரு 1.10 அந்த ரேஞ்சுனா ஃபைனலாக கிடைக்குங்க.
பியூர் பெட்ரோல் வண்டி. பார்க்க வேண்டிய இடம் சபரி கார்ஸ் அந்தியூர், ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஸ்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 3 ஓனரில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்கும். குவாட்ரஜெட் இன்ஜின் தாங்க, ஆனால் டெரா மாடலு, அவுரா கிடையாது. பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வேணும் அப்படின்னா இதில் கிடையாது. நார்மல் டைப் போதும் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். 1.75 ரூபாய்க்கு கிடைக்குங்க 11. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.60 ரேஞ்சுக்கு பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க, 2010 மாடல், ரெண்டே ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. எடுக்கிறப்ப இன்சூரன்ஸ் வேணால் போட்டு கொடுத்துடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி விலை பேசிக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் தான், ஒயிட் கலரு, இன்ஜின் சூப்பராக இருக்கும், ஓட்ட பிடிக்க எல்லாமே நல்லா இருக்கும். 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாங்க, வெறும் 1.5 கொடுக்கலாம் ஃபோர்டு ஃபிகோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2009 மாடல் 800ங்க, 4 ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. 75 ரூபாய்க்கு கிடைக்குங்க. டேங்கோடு இருக்குது. வேலை செய்யணுங்க, கொஞ்சம் சில்லற வேலை செய்யணும். பிக்கப் கொடுத்தாச்சுங்க. திருச்சி நம்ம யூடியூப் கஸ்டமர் தான் எடுத்திருக்காங்க. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. லோன் ப்ராசஸ்க்காக வெயிட்டிங். அடுத்தது கேரளா நம்பர், ஆல்ரெடி போன வீடியோலேயே போட்டிருப்பேன். இது யாராவது கேரளா நம்பர் ஐடியா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 மாடல் ஜென்னுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குது. எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்குங்க. 5 வருஷம் எஃப்சி இருக்குங்க. ப்ளூ கலர் வண்டி, கேஸு பெட்ரோல் ரெண்டுலையுமே ரன்னிங்கு. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐடியா இருக்குதான் கால் பண்ணுங்க. ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலிரியோ ஆட்டோமேட்டிக் 42, திருப்பூர் காங்கேயம், ரெண்டே ஓனரில் இருக்குது. அலாய் வீல் வந்துருங்க, 4 வீலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. கேரியர் இருக்குது. நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா ஏதாவது திங்ஸ் வச்சுட்டு போகிறோம்னா யூஸ் ஆகும். சில்வர் கலர் வண்டி, ஆட்டோமேட்டிக்கல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேகனாருங்க. நிறைய பேர் வேகனார் கேட்டிருந்தீங்க. லோ மாடலில் வந்திருக்கு. 2009 மாடலுங்க. கோயம்புத்தூர் நம்பர் 3039 ஃபேன்சி நம்பர் LXI, 3 ஓனரில் இருக்கு. எஃப்சி லைவுங்க, இன்சூரன்ஸ் லைவ் எல்லாமே லைவில் இருக்கு. பெட்ரோல் மட்டும்தான் இருக்குங்க, கேஸ் கிடையாது. வண்டி நீட்டாக இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்ன லைட்டாக ஃபேடானது, ஒரு பம்பரில் ஒரு ஃபேட் இருக்கும், இந்த ஃப்ரண்ட்ல ஒரு ஃபேடாக இருக்குங்க. அது மட்டும் தான் லைட்டாக பெயிண்ட் டச்சப் பண்ணணும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 50 to 60 பைசா கண்டிஷனில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 2 ரூபா சொல்லிட்டு இருந்தாருங்க. ஒரு 1.75 ரூபா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஒரு வேகனார். இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் 2 ஃபர்ஸ்ட் பார்த்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் 3ங்க. சென்ட்ரல் லாக், ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல் VXI, 3 ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. ஃப்ரண்ட் ஒரு 80% இருக்கும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். கஸ்டமர் சேல்ஸ்க்காக விட்டுருக்காங்க. கமிஷன் பேஸ்டு தான். நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டியுமே கமிஷன் பேஸ்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். 2% வாங்குறோம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் 2.10 கேட்டிருந்தாருங்க. நேரில் வரவங்களுக்கு ஒரு 1.80க்கு பண்ணி தரலாம். Type 3 Black colour WagonR 10 VXI central lock remote கீயோட, company remote கீயோட வந்துடும். 1.80க்கு பண்ணி தரலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போலோ 2012 மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குது. எஃப்சி லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். டெலிவரி அப்போ இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லா வண்டிக்கும் கம்பல்சரிங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் வண்டி கொடுக்கறதில்ல. எல்லா வண்டிக்குமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி. இந்த போலோ வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட். கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.45 கேட்குறாருங்க. விலை அனுசரித்து கிடைக்கும். சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. தங்க அப்படியே திறந்து காமிச்சிருங்க. ஒரு 2.25 ரூபா 2.30 கொடுத்துருவாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஜம்முன்னு இருக்கும். இயானுங்க 2018. இதுவும் நம்ம லோக்கல் நம்பர் 36 நம்பர், ரெண்டே ஓனரில் இருக்குது. ஒயிட் கலர் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி பாலிஷ்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட் கிளாஸ்லேருந்து எல்லாமே ஒரிஜினல். இன்சூரன்ஸ் இந்த வண்டி கிடையாது. எடுக்கிறப்ப டெலிவரி எடுக்கிறப்ப இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் எல்லா வண்டிக்குமே போட்டு கொடுக்கப்படும். ஃபுல் இன்சூரன்ஸுங்கிறது அது கஸ்டமருடைய வில்லிங், அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா போகிறேன்னா போட்டுக்கலாம். தேர்ட் பார்ட்டி என்ன இன்சூரன்ஸோ அதை நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்கும். 18 ரெண்டு ஓனரில் இருக்குங்க. கஸ்டமர் 2.90 கேட்டிருக்காரு. நேரில் வர கஸ்டமருக்கு ஒரு 2.80க்கு பண்ணி கொடுக்கலாங்க. வெரி ஃபைனலாக. இயான் 18 ரெண்டே ஓனருங்க, 36 நம்பர். குவாலிட்டி வெஹிக்கிள், விட்டுறாதீங்க, கிடைக்காது. ஸ்விஃப்ட் அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம யூடியூப் கஸ்டமர் தான் எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி வேனுங்க, 2016 மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜிங்க, என்டாஸ்மெண்ட் கிடையாது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குது. 31 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் பட்டன். ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் ஒரு 80% இருக்கும். இன்ஜின் ஓட்ட பிடிக்க எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கேரியர் இருக்குது, எக்ஸ்ட்ரா சீட் எல்லாமே இருக்குது. சில்வர் கலர் வண்டி. மேக்ஸிமம் சில்வர் கலர் அதிகமாக கிடைக்கிறதில்ல. நம்மகிட்ட ஒரு 4 வண்டி இருக்குது. ஒயிட்டில் ஒன்று இருக்குது. தேவைப்படுறாங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. 16. நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ரெண்டே ஓனர், பெட்ரோல் வித் எல்பிஜிங்க. என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. என்டாஸ்மெண்ட்டோட வண்டி கிடைக்கிறது கஷ்டம். என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் ஒரு 60 to 70% இருக்கும். கஸ்டமர் 3.5 லட்ச ரூபா கேட்டிருக்காரு. கோயம்புத்தூர் நம்பரு. சீட் கவர் பாருங்க, ஜம்முன்னு போட்டு வச்சிருக்காங்க. ஸ்டேரிங் கவர் எல்லாம் மேட்ச் அண்ட் மேட்சாக போட்டிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஐடியா இருக்கவங்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா அட் டைமில் எல்லாருமே கால் பண்ணுறீங்க, எல்லா காலும் அட்டன் பண்ண முடியறதில்ல. அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு குயிக்காக ரிப்ளை பண்ணிடுவேன். நம்மகிட்ட என்ன வண்டி இருக்குங்கிறத நான் கேட்லாக்கும் போட்டுருவேன். நீங்கள் வண்டி இருக்கா, சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேம் 2016, ஃபர்ஸ்ட் ஒரு 2016 பார்த்தோம். அது ரெண்டு ஓனர் தான், இது ரெண்டு ஓனர் தாங்க. கேரியர் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. லைட்டாக பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபேட் ஆயிருக்கு. 36 நம்பர் லோக்கல் நம்பர் தான். டயர் பாருங்க, புது டயர், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கு. சில்வர் கலர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா MPFI engine தான். நம்மகிட்ட எல்லாமே ஆம்னி எல்லாமே மேக்ஸிமம் MPFI engine தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. 3 லட்ச ரூபாய்க்கு சொல்லியிருப்பேன், இது 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். இன்ஜின் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2011ங்க, ரெண்டு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. சாரி, ரெண்டு ஓனர் கிடையாது, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. Power steering, power window, AC வந்துடும். ஏசி கேஸ் மட்டும் கொஞ்சம் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. லைட்டாக டாப் மட்டும் ஃபேடாக இருக்கும். நீங்கள் வண்டி பார்க்க வரனா முன்னாடியே சொன்னீங்கன்னா நான் என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிடுவேன். மேக்ஸிமம் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1.75 ரூபா கேட்டிருந்தாருங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.65 அந்த ரேஞ்சு கிடைக்கும். இன்டீரியர் காட்டுங்க அப்படியே, இன்டீரியர் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 2010, ரெண்டு ஓனர். ஆல்ரெடி 1.5 பட்ஜெட்டில் ஒன்று பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட வெஹிக்கிள் ZXI. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வர வண்டி, ரெண்டு ஓனர், 36 நம்பர். அது சென்னை நம்பருங்க, இது லோக்கல் நம்பரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு 2.40 கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, குறைச்சி பேசி எடுத்து கொடுக்கலாம். மேலே இருக்கிற சன்ரூஃப் ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். கஸ்டமர் அப்படியே கொண்டு வந்து விட்டுருக்காரு. 36 நம்பர், லோக்கல் நம்பர், ரெண்டே ஓனரில் இருக்கு. கண்டிஷன் பக்காவாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011க்கு 12, மேனுஃபேக்சரிங் 11, ரெஜிஸ்ட்ரேஷன் 12ங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்கு. ஒயிட் கலர் வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். 2.25 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. Central lock, remote key, power steering, power window எல்லாமே வந்துடும். அடுத்து ஒரு 36 நம்பரில் சிங்கிள் ஓனரில் ஒரு ஆம்னி. இது நம்ம லோக்கல் நம்பர் தான். வண்டி பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். நீட்டாக ரெடி பண்ணி பக்காவாக வச்சிருக்காரு. கஸ்டமரோட வண்டி. Bumper, carrier fittings, set, subwoofer எல்லாமே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரே ஓனரில் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.75 ரூபா கேட்டிருக்காரு. நேரில் வரவங்களுக்கு ஒரு 5-10 அனுசரித்து கொடுக்கலாம். 4363 ஃபேன்சி நம்பர். வண்டி ஜம்முன்னு இருக்கும். சீட் கவர்லாம் பக்காவாக போட்டு வச்சிருக்காரு. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். உள்ள இன்டீரியர் காட்டுவாங்க, அப்படியே பாருங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. எஃப்சி லைவில் இருக்கு, 32 வரைக்கும் இருக்கு. எல்பிஜியோட இருக்கு. என்டாஸ்மெண்ட் மட்டும் கிடையாதுங்க. வண்டி கண்டிப்பாக மனசுக்கு பிடிக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2009 மாடல் டிசைருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்கு. ZDI, அதாவது டீசல் வேரியன்ட் ZDI. அப்போ வந்து டாப் மாடல், அலாய் வீல் வந்துருங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. சில்வர் கலர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு வேணும்னா எஃப்சி இன்சூரன்ஸ் நாங்களே எடுத்து கொடுத்துறோம். இல்லை உங்கள் ஏரியாவில் நீங்கள் எடுத்துக்கிறோம்னா எடுத்துக்கலாம்.
இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கேட்டிருக்காங்க. அனுசரித்து கிடைக்குங்க விலை. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் அதிகமாக சொல்கிறாங்க சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நான் என்னென்னா சொல்கிற ப்ரைஸ்க்கு நான் கொடுக்க போகிறதில்ல. அதுலேருந்து வண்டியை பொறுத்து 10, 20, 30 அந்த மாதிரி ஒவ்வொரு வண்டியை பொறுத்தும் 5லிருந்து 30 வரைக்கும் நம்ம வந்து ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி லோக்கல் நம்பர், வெளியூர் நம்பர், அது மாதிரி இப்போ நாமளே ஃபிகோ சொல்லியிருப்போம், ஒன்று 1.5 சொல்லியிருப்போம், ஒன்று 2.5 சொல்லியிருப்போம். ஏரியா பொறுத்து வண்டியோட ரேட்டு மாறுங்க. வண்டி குவாலிட்டி பொறுத்து வண்டியோட ரேட்டு மாறும். அதனால் நேரில் வந்து வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சிட்டிங்க்கு வந்து பேசிக்கலாம். எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். உங்களுக்கு கஸ்டமர்கிட்டே டேரெக்டாக பேசுகிறனாலும் பேசிக்கலாம். லோன் ஆப்ஷன் உங்களுக்கு எது தேவைப்பட்டுச்சுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வெளியே எங்காவது வண்டி எடுக்கிறீங்கனாலும் லோன் வேணாலும் சொல்லுங்கள். பேங்க் சைடில் நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணித்தரேன். 2013 மாடலுக்கு மேலே மட்டும்தான் லோன் பண்ண முடியுங்க. நம்ம அந்தியூர் லோக்கல் கஸ்டமருக்கு 2005லிருந்து லோன் பண்ணலாம். அது மாதிரி ஏதாவது லோன் தேவைப்பட்டுச்சுன்னா 2 வீலர் 4 வீலர் எதுக்கு லோன் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஆனால் நம்ம வண்டி வந்து சேல்ஸ் மட்டும் கிடையாதுங்கண்ணா, பார்க் அண்ட் சேலும் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் வண்டி விற்கணும் அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் கொண்டு வந்து விட்டிங்கன்னா நான் வந்து பார்க் அண்ட் சேல், அதாவது இங்கே நிறுத்தி விற்று கொடுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து 15 நாளுங்கண்ணா, அதுக்குள்ளே சேல் பண்ணி கொடுத்துருவோம். நமக்கு வந்து 2% கமிஷன் மட்டும்தான். இல்லை உங்கள் வண்டி நாங்களே எடுத்துக்கிறனால ஒரு அமௌண்ட்டுக்கு நாங்கள் எடுத்துக்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு அக்ரிகல்ச்சர் வண்டி, டிராக்டரு, இல்லை கமர்ஷியல் வண்டி, பைக்கு, இல்லை எந்த வண்டியாக இருந்தாலும் நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். இல்லை சேல் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். உங்கள் சைடில் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Sabari Cars Anthiyur. நன்றி, வணக்கம். ஆனால் நம்மகிட்ட கார் மட்டும் கிடையாதுங்கண்ணா, கமர்ஷியல் வண்டியும் பண்ணுறோம். அக்ரிகல்ச்சர் யூஸ்டு வண்டி, அதாவது டிராக்டர், ஜேசிபி இந்த மாதிரி எது இருந்தாலும் சொல்லுங்கள். என்ன வண்டி வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் எனக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 1 or 2 வீக்ஸில் நான் உங்களுக்கு வந்து அந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கண்டிஷனில், பிடிச்ச ப்ரைஸில், நீங்கள் என்ன ப்ரைஸில் எடுக்கிறீங்க விருப்பப்பட்டிருப்பீங்களோ அந்த ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி வந்து நான் எடுத்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துருக்கீங்க. வீடியோ பார்த்துட்டு சடனாக கால் பண்ணிடுறீங்க. ஃபஸ்ட்டு வண்டி என்ன வண்டிங்கிறத டீட்டெயில் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சடனாக அந்த வண்டி பார்த்தோன்னே நீங்கள் திருப்பி கால் பண்ணிடுறீங்க. நிறைய கால்ஸ் வருதுங்கண்ணா, அதனால் அட்டன் பண்ண முடியறதில்ல. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் வருங்க. அதில் போனீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது, என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ், நீங்கள் பார்த்த வண்டி இருக்கா இல்லையா, எல்லா டீட்டெயிலுமே அதிலே வந்துடும். கேட்லாக் மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். அது போக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெப்சைட் புதுசாக ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 1 வீக்கில் ஓப்பன் ஆயிரும். www.sabaricars.in இதான் நம்மளுடைய வெப்சைட்டுங்க. இதில் போனீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். இன்னும் 1 வீக்கில் வந்து வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதுலேயும் நீங்கள் வந்து கரண்ட்டில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வண்டி சேல்ஸ்னாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துருவோம். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிருங்க, நான் அதுலேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு, அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.